அங்கிள் எனக்கு தாங்க.
ஆ ருத்ரா, நீங்க போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. நான் இங்க ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு.
ஓகே ரங்கீலா, நாங்க மூணு பேரும் இங்க பக்கத்துல தான் இருப்போம், சரியா? ம்.
<laughs>
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆளு. என்ன பார்த்தா எல்லாரும் பயப்படணும். நான் தான் ஷாக்கால்.
கொஞ்சம் இங்க பாருங்கப்பா.
எங்கன்னு தேடுறது? அழாதம்மா.
ருத்ரா, ருத்ரா, நீ தானப்பா ருத்ரா? ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்ப்பா. நாங்க ரொம்ப நம்பிக்கையோட உங்ககிட்ட வந்திருக்கோம்ப்பா.
நீங்க யாரு? நாங்க உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
என்னோட பையன் அந்த கேவ் பக்கமா போனான்பா, ஆனா தெரியாம உள்ள மாட்டிக்கிட்டான்.
என்ன?
என்ன?
நாங்க அவனை வெளியே கொண்டு வர எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனா அவனை காப்பாத்த முடியல. எங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணுவல்ல?
ப்ளீஸ் நீங்க அழுவுறதை நிறுத்துங்க. உங்க பையனை கண்டிப்பா நான் கேவ்ல இருந்து காப்பாத்துவேன். என்ன அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்க.
அந்த இடம் ரொம்ப தூரத்துல இருக்குப்பா, எங்களால வர முடியாது. அப்படியே நான் உங்களை கூட்டிட்டு போனாலும் எங்களால நீங்க போறது லேட் ஆயிடும்.
ம் ம்
நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா.
நீங்க கவலைப்படாதீங்க. இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா அப்பியரோ.
ஆ.
பயப்படாதீங்க, இது எங்களோட ஃப்ரெண்ட். நீங்க ரெண்டு பேரும் இதோட முதுகுல உட்காந்துக்கோங்க. எங்களுக்கு கேவோட டைரக்ஷனை சொல்லுங்க.
நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். இந்த பசங்களை ரெண்டு நிமிஷத்துக்கு தனியா விட முடியலையே. நில்லுங்க. இப்ப எங்க தான் போறீங்க?
நாங்க எல்லாத்தையும் தெளிவா சொல்றோம் ரங்கிலா, நீங்க எங்களை ஃபாலோ பண்ணுங்க.
நில்லுங்க.
அந்த கேவ் எங்க இருக்கு சார்?
இன்னும் கொஞ்ச தூரத்துல அது வந்துருப்பா. அதோ அந்த மவுண்டன் கிட்ட நம்ம கீழே இறங்கிடலாம். அதோ இருக்கும் குகை, அந்த மலை மேல பாருங்க.
மயிரா, வருண், இவங்க யாரு? நாம எதுக்காக இவங்க பின்னாடி போயிட்டு இருக்கோம்? ஏதாவது சொல்லுங்கப்பா. நல்லது பண்ணா நல்லதே நடக்கும், நல்லது பண்ணா நல்லதே நடக்கும், நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். எனக்கு இது சரியா படலையே. நல்லது பண்ணா நல்லதே நடக்கும்.
ருத்ரா, உன் முன்னாடி ஒரு கேம் இருக்குல்ல, அதுக்குள்ளதான்ப்பா அவன் போனா. கொஞ்ச நேரத்துக்கு அவன் சத்தம் எங்களுக்கு கேட்டுட்டு இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துல சத்தம் வருது நின்றுச்சு.
இந்த குகையே இவ்வளவு பயங்கரமா இருக்குன்னா என் மகனோட நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தெரியலையே.
நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் பாக்குறோம். மோண்டு, மோண்டு!
யார் அங்க கத்துறது? உள்ள வர முயற்சி பண்றீங்களா? ஒரு வாட்டி நீங்க என் வயித்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களால வெளியில போக முடியாது.
முதல்ல நீ யாருன்றது சொல்லு. மறைஞ்சிருந்து எங்களை பயமுறுத்துறியா? தைரியம் இருந்தா வெளியே வந்து எங்களை ஃபேஸ் பண்ணு, இல்லைன்னா நாங்க உள்ள வந்துருவோம்.
நீ என்ன பார்க்காம இன்னைக்கு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். நீயா வந்து ஆபத்துல விழும்போது நான் எதுக்காக அதை வேண்டான்னு சொல்லுவேன்?
ருத்ரா மாட்டிக்கிட்டா.
இப்போ என்ன பண்றது? நல்லா மாட்டிக்கிட்டோம்.
இந்த மிரருக்கு என்ன ஆச்சு?
அதோ பாரு, அது ஏதோ ஆக்டிவேட் ஆன மாதிரி இருக்கு.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா மிரர் புஷ்டினோ. இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா மிரர் பிரேக்கோ.
மைரா, ரங்கீலா,
நான் தான் சொன்னேன்ல, உள்ள வராதீங்க, வந்தா மாட்டிப்பீங்கன்னு.
ருத்ரா, ருத்ரா, காப்பாத்து!
மாட்டிக்கிட்டியா ருத்ரா, மாட்டிக்கிட்டியா? இனி உன் கதை முடிஞ்சது. Bye bye Rudra, forever.
நீ பண்றது பெரிய தப்பு ஷாக்கால். உங்களுக்கு எதுவும் ஆகலல?
இன்னைக்கு ஒரு புது பிரச்சனையா? நமக்கு என்னைக்கு தான் பிரச்சனையே இல்லாம விடிஞ்சிருக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்ல ரங்கிலா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும். ருத்ரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அந்த பையன் எங்க இருப்பானே தெரியல.
மைரா, உள்ள எந்த பையனும் இல்ல. ஷாக்கால் நம்மள முட்டாளாக்கி இங்க நல்லா மாட்டி விட்டுட்டாரு. வா, முன்னாடி போய் பார்க்கலாம். இங்க இருந்து வெளியே போறதுக்கு கண்டிப்பா ஏதாவது வழி இருக்கும்.
அட, நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். என்ன மிரர் இமேஜ் இது? எல்லாத்தையுமே தலைகீழா பண்ணுது. பூதா, பூதா, ருத்ரா! ருத்ரா!
என்னாச்சு ரங்கிலா? எதுக்காக கத்துனீங்க?
ருத்ரா, அந்த மிரருக்குள்ள பூதம் இருக்கு, அது என்ன அடிச்சது.
இந்த இடமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
மிரர்ல உண்மையாவே பேய் இருக்கு.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா மிரர் பிரேக்கோ.
ருத்ரா!
இங்க நாலு பக்கமும் நம்மளோட மிரர் இமேஜஸ் இருக்கு. நாம என்ன மேஜிக் பண்ணாலும் சரி, அது நம்மளையே தான் பாதிக்கும். நம்ம போயிட்டே இருக்கலாம். யாருமே மிரரை கவனிக்காதீங்க. நாம இந்த இடத்த விட்டு போயாகணும்.
ம் ம்
இங்க கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மிரர்ஸ் தான் இருக்கு.
இது எந்த மாதிரியான பால்டுன்னு தெரியலையே.
அட்லீஸ்ட் இங்க ரிஃப்ளெக்ஷன் ஆச்சு தெரியலையே. அட, என்ன நடக்குது இங்க?
அங்க ஏதோ இருக்கு. வாங்க நம்ம அங்க போய் பார்க்கலாம். இந்த மேஜிக் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. என்னால ஃபீல் பண்ண முடியுது. மேல பார்க்க கூடாது.
என்ன இது? எதுக்காக இது மேல பார்க்க கூடாதுன்னு இருக்கு? அப்படி என்னதான் மேல இருக்கு?
Welcome to the mirror world.
அட என்ன இது? ஆஹா!
ஏதோ நல்ல வேளை வேகமா கீழே விழல. எனக்கு அடிபடல. மயிரா, நான் உன்னை என்ன பண்றதுன்னு தெரியல.
அட நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். இந்த மிரர் எல்லாம் நம்மள எந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு?
ரங்கீலா, பயப்படுறதால எந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகாது. நாம தான் இங்க வந்துட்டோம்ல. இந்த இடத்த நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். Come on friends, நம்ம சன்சிட்டிக்கு தான் வந்திருக்கோம். பேலஸ் அங்க இருக்கு பாருங்க.
ஏய், செய்யறதே செஞ்சுட்டு நல்லவ மாதிரி பேசுறியா?
நீ தான் தேவையில்லாம போய் சொல்ற. நான் எதுக்கு போய் சொல்லணும்? எல்லாம் உன்னால தான் வருது.
என்கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் உன்னை.
தேவையில்லாம பேசாத.
நீ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காத.
இங்க பாரு, அவ்வளவுதான். சும்மா இருக்க மாட்டேன்.
யாருக்கிட்ட?
உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
திருட, அவனை பிடிங்க. என் வாட்ச் அவன் திருடிட்டு ஓடுறான். அவனை பிடிங்க, அவனை பிடிங்க.
ஏய் வேணாம், அத தொடாத. ஏய் சொல்றல, ஒழுங்கா இங்கிருந்து போ.
என் பழத்தை கொடுங்க.
நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். திருட அங்க போயிட்டு இருக்கா, எதுக்கு எங்களை அடிச்சிட்டு இருக்கீங்க?
திருடன் திருடன், யாராவது அவனை புடிங்க. எங்க அவன்? டேய் நில்றா.
நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். எதுக்காக எல்லாரும் என்னைய குறிப்பாத்து அடிக்கிறாங்க?
இந்த சன்செட்டுக்கு என்ன ஆச்சு? இங்க யாரும் எப்பவும் திருட மாட்டாங்களே. வாங்க பேலஸ் போய் பார்க்கலாம்.
ருத்ரா, அவங்கள தடுத்து நிறுத்து. அந்த பேர்ட் அவங்க காயப்படுத்த பாக்குறாங்க.
நிறுத்துங்க.
நீங்களா யாரு?
இவங்க எல்லாம் யாரு?
இவங்க யாரு? சேம் டு சேம் பாக்குறதுக்கு எங்களை மாதிரியா இருக்கீங்க.
ஏதோ வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க போல.
கெட்டது பண்ணா நல்லது நடக்கும். ருத்ரா, ஷாக்கால் நம்ம என்ன பண்றோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இவங்களை அனுப்பியிருக்கான் போல. இவங்களை இப்பவே கைது பண்ணிரலாம்.
ம்
அட, கெட்டது பண்ணா நல்லது நடக்கும் இல்ல, நல்லது பண்ணா நல்லது நடக்கும்.
ம்
நீ கொஞ்சம் வாய மூடுறியா? உன்னை ஷாக்கால் தானே இங்க அனுப்பி வச்சது.
இல்ல இல்ல, எங்களை ஷாக்கால் இங்க அனுப்பல. இது எங்களோட பேலஸ். உங்களை தான் ஷாக்கால் அனுப்பியிருக்கார் போல இருக்கு. எங்க இருந்து வந்தீங்களோ அந்த இடத்துக்கு திரும்ப போயிடுங்க.
பார்க்க முட்டாள் மாதிரி இருந்துகிட்டு இந்த பேலஸ் உங்களோடதுன்னு சொல்றீங்களா? ருத்ரா, இப்ப இவங்களுக்கு இந்த பேலஸ் யாரோடதுன்னு காட்டு.
மைரா, வருண், உங்களோட டூப்ளிகேட்ஸ் ஹேண்டில் பண்ணுங்க.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா மிரர் புஸ்டினோ. நீ என்கிட்ட சண்டை போடுவியா? Come on, fight fight.
அந்தர் மந்தர் காலிக்கல் அந்தர் சூ. ஹா ஹா ஆ. என்ன தண்ணிக்குள்ள தள்ளி விடணும்னு நினைச்சல்ல?
நீங்க எதுக்காக எங்களை புரிஞ்சுக்க மாட்டீங்க? நாங்க ஒண்ணும் உங்க எதிரிங்க கிடையாது. நாங்க தாத்தாவை பார்க்கணும். இதுக்கப்புறம் எது சரி எது தப்புன்னு அவரே முடிவு எடுப்பாரு. நீ தாத்தாவை பார்க்கணுமா? சரி, உன் விருப்பத்தை நிறைவேத்துறேன்.
ருத்ரா, அங்க பாரு, நம்ம தாத்தா இருக்காரு. நம்ம சொல்றத அவர் கண்டிப்பா கேப்பாரு.
தாத்தா, இங்க பாருங்க. ஷாக்கால் எங்களோட டூப்ளிகேட்ஸ நம்மள கண்காணிக்கிறதுக்கு இங்க அனுப்பிச்சிருக்கான்.
எதுக்காக நீ அவங்கள கட்டி வச்சிருக்க? அவுத்து விடு. நில்லுங்க.
தாத்தா, எங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. பார்க்க எங்களை மாதிரியே இருக்கிறவங்க நம்ம பேலஸ்குள்ள புகுந்து ஷாக்கால் எங்களை அனுப்பியிருக்கிறதா எதுக்கு சொல்றாங்க? ஏதோ கன்ஃபியூஷன் இருக்கு.
எனக்கு எந்த கன்ஃபியூஷனும் கிடையாது. எல்லாம் கண்ணாடி மாதிரி தெளிவா இருக்கு. உங்க நாலு பேரையும் ஷாக்கால் தான் அனுப்பியிருக்கான். என் குழந்தைங்களோட மாஸ்க போட்டுக்கிட்டு நீங்க எல்லாரும் என் பேலஸ்க்குள்ள நுழைஞ்சிருக்கீங்க. முதல்ல இவங்க மாஸ்க கழட்டுங்க.
கெட்டது பண்ணா நல்லது நடக்கும். தாத்தா, முதல்ல எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
இது ஒண்ணும் மாஸ்க் கிடையாது, என்னுடைய உண்மையான முகம். தெரிஞ்சுக்க டூப்ளிகேட். என்ன விடு. தாத்தா, இவன் ரொம்ப திக்கான மாஸ்க் போட்டிருக்கான் போல இருக்கே, அதை எடுக்கவே முடியல.
ஷாக்கால் இவங்களுக்கு நல்லாவே சொல்லி கொடுத்து தான் அனுப்பியிருக்கான். நம்ம கால் சிட்டிய பிடிக்கிறதுக்காக என்ன பிளான் பண்றோம்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறான்.
ஆனா தாத்தா, நீங்க எப்பவும் அமைதியா நேர்மையா இருக்கணும்னு சொல்வீங்க. நீங்க எதுக்காக கால் சிட்டியை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுதான் ஷாக்கால்.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத. இவங்கள ரூமுக்குள்ள அடைச்சு வைங்க. ஆ, ஒரு நிமிஷம். இவங்களை இங்க நாம அடைச்சு வச்சோம்னா இவங்க பறந்து போக முயற்சி செய்வாங்க. இதுக்கப்புறம் இவங்க முயற்சி செஞ்சாலும் இவங்களால இங்க இருந்து பறந்து போக முடியாது. இவங்களை கூட்டிட்டு போங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இவங்களை என்ன பண்ணலாம்னு நாம யோசிப்போம்.
ருத்ரா, இங்க என்ன நடக்குது? எல்லாருடைய கேரக்டரும் எதுக்காக மாறி இருக்கு?
எனக்கெல்லாம் புரிஞ்சிடுச்சு. நம்ம இப்ப மிரர் வேர்ல்ட்குள்ள இருக்கோம். இங்க எல்லாமே இருக்கு, ஆனா தலைகீழா இருக்கு. சன்சிட்டியோட நல்லது இங்க கெட்டதா இருக்கு.
நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். ருத்ரா, மேல பாத்தியா? வெளியில போறதுக்கு இடம் இருக்கு, பறந்து போயிடலாமா?
நம்ம எப்படி பறக்கிறது? போலி தாத்தா ஆன்டி மேஜிக் ரே மூலமா நம்மளுடைய பறக்கிற பவர்ஸ பறிச்சிட்டாரு.
போலி தாத்தா நம்ம பறக்க கூடாதுன்றதுக்காக மேஜிக் பண்ணிருக்கலாம். ஆனா ரங்கீலாவோட வானல அவர் மறந்துட்டாரே.
ஆ
ரங்கீலா, நீங்க பறக்க முயற்சி பண்ணுங்க.
ஆ
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கைதிங்களோட ரூமை கண்டிப்பா பவர்ஸோட சீல் பண்ணிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனாலும் ஒரு முயற்சி பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா சரி, நம்ம வேற ஏதாவது யோசிக்கலாம். ஹம். ஹா. ஹா.
ருத்ரா, நம்ம பிளானோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சக்சஸ் ஆயிடுச்சு. நம்ம நாலு பேரும் அவங்க கிட்ட அரெஸ்ட் ஆகிறதுக்கு தான் வந்தோம்னு தெரியாது. இப்போ அடுத்த பிளான் என்னன்னு சொல்லு ருத்ரா.
இவங்க நாலு பேரும் எந்த பிளானை பத்தி பேசிட்டு இருக்காங்க?
நீங்க என்ன பிளான் பண்றீங்கன்னு சீக்கிரமா எங்க கிட்ட சொல்லுங்க. நாங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தோம்.
So simple. Plan is mission escape. சீக்கிரமா வாங்க. மைரா, வருண், சீக்கிரமா நீங்க போய் சேர்ல உட்காருங்க. டேபிள விடாம புடிச்சுக்கோங்க.
ஆனா ருத்ரா, இது உட்கார டைம் இல்ல, ஓடுற டைம்.
மைரா சொல்றது கேளு, போய் உட்காரு. இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா ஃப்ளையோ. தாத்தா, ஷாக்கால் அனுப்புனவங்க தப்பிச்சு ஓடுறாங்க.
இல்ல, அவங்க இங்க இருந்து தப்பிக்க கூடாது. போய் அவங்கள பிடிங்க.
ரங்கிலா, சீக்கிரமா வாங்க. நம்ம எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போகணும்.